பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் ஆராதிக்கிற தேவன் நம்மை சகல சத்தியத்துக்குள்ள நடத்துகிறவர். அதை நம்மளை ஒருபோதும் மறந்துடக்கூடாது. நாம் எல்லோரும் வேதத்தின் சில பகுதிகளை வாசித்து பல பகுதிகளை வாசிக்காம இருக்கிறோம். அதையும் நீங்க கொஞ்சம் ஞாபகத்துல வச்சுக்கிடணும். எதுக்குன்னா, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்குன்னு வேதம் சொல்லுது. அப்படி இருக்கும்போது கர்த்தரை ஒரு மனிதன் தேடுகிறான் என்று சொன்னால் கண்டிப்பா அவன் பொருளாதாரத்துல ஆசீர்வதிக்கப்பட்டு பணக்காரனா இருக்கணும் அப்படிங்கிற கட்டாயம் கிடையாது. ஒவ்வொரு பானைக்கும் ஒரு சோறு பதம்னு சொல்லுவாங்க. அதே போல இந்த முழு வேதாகமத்திலையும் சில காரியங்களை நம்ம கவனிக்கணும். அதாவது ஐஸ்வர்யம் லாசரு சம்பவத்துல அந்த லாசரு பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் தரித்திரனா இருந்தான். ஆனா மரித்த பிறகு பரலோகத்துல இருந்தான். அதே போலதான் எங்க ஆண்டவர் சொல்ற காரியத்தை கவனிங்க. நீதிமொழிகளின் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் முதல் வசனத்தை பாருங்க. மாறுபாடான உதடுகளுள்ள மூடனை பார்க்கிலும் உத்தமனாய் நடக்கிற தரித்திரனே வாசி. அதாவது ஒரு மனுஷன் தரித்திரனா இருக்கிறான், ஆனா அவன் உத்தமனா இருக்கிறான். அவன் தேவனுடைய பார்வையில பிரியமானவன் என்று வேதம் சொல்லுது. ஐயா, தரித்திரத்துல இருக்கிற மனிதனால உத்தமமா வாழ முடியுமா அப்படின்னா வாழ முடியும் என்று வேதம் சொல்லுகிறது. நானும் பல ஜனங்களை பல சபைகளுக்குள்ள பார்த்திருக்கேன். கண்ணீரின் பாதையில, கஷ்டத்தின் பாதையில, சாப்பாட்டுக்கு வழி இல்லாம, ஆனா கர்த்தர் மேல அத்தனை வைராக்கியமா, விசுவாசமா, பாவத்துக்கு பயந்து பணாசையை வெறுத்து சாட்சியா வாழ்ற எத்தனையோ கஷ்டப்பட்ட மனிதர்களை பார்த்திருக்கிறேன். Praise the Lord. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உலக பிரகாரமா கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களை விட அநேக கஷ்டத்துல தரித்திரத்துல வாழுகிற ஏழை மக்கள் கர்த்தரை உத்தமமாய் சேவிக்கிறாங்க, கர்த்தருக்கு பயந்து வாழ்றாங்க. அதை உங்களால நம்ப முடியுதா? இன்னைக்கு பெரும்பாலான ஜனங்கள் ஆலயத்துக்கு வராங்க, செய்திகளை கேட்கிறாங்க, ஆண்டவரை நேசிக்கிறாங்க, பணக்காரங்கள்லாம் ஊழியங்களுக்கு அள்ளி கொடுக்கறாங்க. நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா நீங்க உத்தமனா நடக்கிறீங்கன்னு சொல்ல முடியுமா? ஐஸ்வர்யவான்கள் பணக்காரர்கள்லாம் உத்தமர்களா நடக்கிறார்கள்னு சொல்ல முடியுமா? முடியாது. ஒரு விசை நான் முடி வெட்டுறதுக்காக ஹேர் ட்ரெஸ்ஸிங் கடையில் இருக்கிறேன். ஒரு இனோவா கார் வந்து நிக்கி, அதுலேருந்து ஒருத்தர் இறங்கி வராரு. வந்த உடனே அந்த முடி வெட்டுற அண்ணன் சொல்கிறாங்க, ஐயா வாங்க உட்காருங்க அப்படிங்காங்க. உடனே அவர் வந்து உட்கார்றாரு. ஏன்ட்ட அவர் அறிமுகப்படுத்துறார் அந்த அண்ணன், இவங்க கர்நாடகாவில் இருக்காங்க, இந்த பக்கத்தில் இந்த கிராமத்தை சார்ந்தவங்க, நல்ல வசதியானவங்க, அந்த சபையினுடைய ஒரு முக்கிய பொறுப்புல இருக்கிறாங்க, நல்ல ஊழியங்களை நேசிப்பாங்க, ஊழியங்களுக்கு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி அவரை குறித்து என்கிட்ட இன்ட்ரோடியூஸ் பண்றார். உடனே நானும் ஸ்தோத்திரம் ஐயா, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு. அவரும் உடனே கேட்டார், ஸ்தோத்திரம் தம்பி, நீங்க யாரு? அப்ப நான் கர்த்தருடைய ஊழியத்தை செய்றேன். உடனே ஊழியத்தை செய்றேன்னு உடனே அவர் சொல்றாரு, தமிழ்நாட்டில இருந்து கர்நாடகாவுக்கு மாசந்தோறும் எங்க வீட்டுக்கு பன்னெண்டு ஊழியக்காரங்க வருவாங்க. ஊழியக்காரங்களுக்கு நான் தாராளமா கொடுப்பேன், ஒவ்வொருத்தருக்கும் ஐயாயிரம் பத்தாயிரம் கொடுப்பேன். சில நேரம் தெரிஞ்ச ஊழியக்காரங்க சர்ச்சை கட்டணும்னு சொல்லி யாரையாவது கூட்டிட்டு வருவாங்க, ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி நல்லா பேசிக்கிட்டு இருந்தாங்க. நான் ஊழியத்தை நேசிக்கிறேன், கர்த்தர் என்னை ஆசீர்வதிச்சிருக்கிறார், நான் ஊழியங்களுக்கு தாராளமா கொடுக்குறேன், உங்களுக்கும் எதுனாலும் சொல்லுங்க அப்படின்னாரு. அப்ப நான் அந்த தகப்பனாரை பார்த்து சொன்னேன், ஸ்தோத்திரம் ஐயா, ஆஹ் கர்த்தர் என்னை கிருபையா நடத்துறாங்க, ஆஹ் நான் அப்படி யார்கிட்டையும் எதுவும் கேட்க மாட்டேன், ஆனா உங்ககிட்ட ஒண்ணு கேட்க விரும்புறேன் அப்படின்னு. என்ன சொல்லுங்க? நாங்க நீங்க ஒரு நீதிமானா ஒரு பரிசுத்தவானா வாழ்ந்துட்டு இருக்கீங்களான்னு. அப்படியே கொஞ்சம் யோசிச்சுட்டு சொன்னாரு, தம்பி நான் ஒரு பிஸ்னஸ் பண்றேன், அதுல சில நேரம் பொய் சொல்ல வேண்டியிருக்கும், சில நேரம் தெரிஞ்சே இருதயத்தை மழுக்க வேண்டியிருக்கும், சின்ன சின்ன தப்புகள் செய்யறேன், ஆனா ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்டுருவேன்னார். அப்ப நான் சொன்னேன், அது கிடையாது, நீங்க இன்னைக்கு பெரிய பணக்காரனா இருக்கீங்க, ஏன் பொய் சொல்றீங்க? உங்க பிஸ்னஸ் ஆசீர்வாதமா இருக்கணும், உங்க பிஸ்னஸ் தோற்று போயிடக்கூடாது, பணம் சம்பாதிக்கிறதை இழந்துடக்கூடாதுன்னு தானே பொய் சொல்றீங்கன்னு. ஆமாண்ணு, பரலோகத்துக்கு போகணுமே. வேதம் என்ன சொல்லுது பாருங்க, ஒரு மனுஷன் ஒரு நிலத்தை வாங்கணும்னு நினைக்கான், அந்த நிலத்துல ஒரு பொக்கிஷம் மறைஞ்சிருக்கு. வேதத்துல ஆண்டவர் அந்த உவமையை சொல்றாரு, தனக்கு உண்டான எல்லாவற்றையும் வித்து அந்த நிலத்தை அவன் வாங்குவானாம். அதே போலதான் பரலோக ராஜ்யம், இந்த பூமிக்குரியது எல்லாம் விட்டாலும் பரவாயில்ல, நீ நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்னு ஆண்டவர் சொல்றாரு. இப்ப சொல்லுங்க, நீங்க ஏன் ஒரு நீதிமானா வாழக்கூடாது, நீங்க ஏன் ஒரு பரிசுத்தவானா வாழக்கூடாது அப்படின்னு. அவர் அப்படியே பார்த்துட்டு, என்னைய ரொம்ப யோசிக்க வச்சுட்டீங்க, கண்டிப்பா ஜோமனிடுங்க, நான் இனி பிரயாசப்படுறேன் அப்படின்ட்டு போனார். பாருங்க, பணக்காரர்கள் ஊழியங்களுக்கு அள்ளி கொடுக்கலாம், ஊழியங்களை நேசிக்கலாம், ஆனா உத்தமனாய் வாழுகிறேன் என்று சொல்ல முடியாது. அதனாலதான் ஆண்டவருடைய வசனம் சொல்லுது, ஆமேன், உத்தமனாய் நடக்கிற தரித்திரன் வாசி. அல்லேலூயா. எனக்கு அன்பானவர்களே, இன்னைக்கு உங்க வாழ்க்கையில தரித்திரம் இருந்தாலும் நீங்க உத்தமியா உத்தமர்களா வாழ்றீங்கன்னா கர்த்தருடைய பார்வையில மேன்மையானவர்கள், நீங்க கைவிடப்பட்டவர்கள் அல்ல. நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த பரிசுத்தமான நாளுக்காக ஸ்தோத்திரம். உமது அன்பின் கரத்தில் உமது பிள்ளைகளை தந்து ஜெபித்து ஆசீர்வதிக்கிறேன். உமது பிள்ளைகளின் தரித்திரம் அவர்களை உம்மை விட்டு பிரிக்காமல் இருக்கிறதே, அதற்காக உமக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும், உமது நாமத்தை நிமித்தம் நீதியின் பாதையில நடத்தும் நல்ல தகப்பனே. ஆமென்.
பிரியமானவர்களே, ஆண்டவர் நமது ஜெபத்தை கேட்டிருக்கிறார், உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்களும் உத்தமமாய் நடக்க பிரயாசப்படுங்க. கிருபை உங்களோடு இருக்கும். ஆமென்.